அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் பார்த்துட்டு வந்துடுவோம். மாமா, வானம்னு ஒரு நிறுவனம் தொடங்கியிருக்கேன். விண்வெளி சம்பந்தமாக ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நிறுவனம் என்னுடைய தம்பிங்களை வச்சு தொடங்கியிருக்கேன். நான் தான் அதில் இன்வெஸ்டரு. முறைக்காதீங்க மாமா, நிறைய பண்ணலாம். நம்ம ரியல் எஸ்டேட்லாம் பண்ணலாம். இப்போ எப்படி இங்கே தமிழ்நாடு இந்தியா முழுக்க ரியல் எஸ்டேட் பண்ணுறோம், இடம் வாங்குகிறோம், அது இது பண்ணுறோம்ல. ஸோ அதே மாதிரி நம்ம ஸ்பேஸ்லேயே போயிட்டு இந்த பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அங்கேயே ரியல் எஸ்டேட் மாதிரி இடம் வாங்கி விற்க ஆரம்பிச்சிடலாம் மாமா. அதே மாதிரி டூர் கூப்பிட்டு போகிறாங்கல்ல, எங்கள் பக்கத்து ஸ்டேட்டு பக்கத்து நாடு தானே கூப்பிட்டு போகிறாங்க, நாம் ஸ்பேஸுக்கே வாங்கடா கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க பணக்காரங்கள்ட்டலாம் சொல்லி பேசி வரியா இல்லையா நீ வண்டியில் ஏறுற அப்படின்னு பிடிச்சி ஸ்பேஸுக்கு கூப்பிட்டு போயிட்டு அதில் ஒரு சம்பாத்தியம் அப்படிங்கிறது பெரிய அளவில் பண்ணலாம். இது போக இந்த கஷ்டப்படுற நாள்லாம் வந்து பெருசு பெருசாக சேட்டலைட் வந்து வெயிட்டாக பண்ணி வச்சுக்கிட்டு எப்படா ஸ்பேஸுக்கு கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கானோ. ஸோ அதுக்கு நாம ஒரு ராக்கெட்டை ரெடி பண்ணி வா இவ்வளோ வாடகை கொடு, வா சேட்டலைட்டை கொண்டு போய் நான் மேலே விட்றேன் அப்படின்லாம் நம்ம பெரிய அளவில் சம்பாதிக்கலாமாமா. என்ன மாமா எப்படி பார்க்குறீங்க? உனக்கு எங்க இருந்து அப்படிலாம் ஐடியா வந்துன்னு பார்க்குறீங்களா? வேற இது என்ன மாமா இருக்குது? அங்கே அமெரிக்காவில் வந்து ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டு ELON MUSK வந்து ஒரு நிறுவனம் வச்சிருக்காருல்ல, அவர் செய்கிற வேலை எல்லாமே இதுதான். அங்கே நாசா கூட வந்து ஒரு அப்படியே லிங்க் பண்ணிட்டு இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதை வந்து நாம இங்கே செஞ்சோம் அப்படின்னா இஸ்ரோ கூட வந்து லிங்க் பண்ணிட்டு இங்கே செஞ்சோம் அப்படின்னா பெரிய ஆளாக வந்துடலாம். ELON MUSK வந்து அங்கே செஞ்சு நம்பர் ஒன் பணக்காரராக இருக்காரு. நாம இங்கே செஞ்சோம் அப்படின்னாலும் நம்பர் ஒன் இல்லைனா கூட பரவாயில்ல, உலக அளவில் நம்பர் டூ பணக்காரனா வந்துடலாம்ல மாமா. ஸோ அதுக்காக தான் என்னுடைய மூளையை கசக்கி புழிஞ்சு இதை மாதிரி ஒரு ஐடியா அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கேன். முறைக்காதீங்க, இதில் இன்வெஸ்டர் நான் தான், புரியுது. நீங்கள் முறைக்கிறப்பவே புரியுது. ஏண்டா நீ போடுற பனியன்லேருந்து எல்லாமே நான் வாங்கி கொடுக்குறேன், நீ இதில் எப்படா இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு முறைக்கிறீங்க. பட் இது எல்லாம் நம்ம பணம் தானே மாமா. உங்களுக்கு வந்தால் என்ன, அப்படியே நம்ம நிறுவனத்தில் எடுத்து மாற்றி விட போகிறோம். எல்லாம் நம்ம மச்சான் பணம், நம்ம மாமா பணம், இல்லை உங்கள் மனைவி பணம், இல்லை என்னுடைய மனைவி பணம், எப்படியோ எல்லாம் நம்ம பணம் தானே மாமா. ஒரு இன்வெஸ்ட் பண்ணி நம்ம நாளைக்கு வந்து பெரிய ஆளாக வந்துட்டோம்னா அதுக்கு யாருக்கு மரியாதை? உங்களுக்கு தானே மரியாதை. ஸோ அதுதான், அதுக்காக தான் வந்திருக்கேன். என்ன என்ன சொல்கிறீங்க? புரியுது, நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு புரியுது. பட் பண்ணணும், பண்ணியே தான் ஆகணும், இல்லைன்னா விட மாட்டேன். அதோட மட்டும் இல்லை மாமா, இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் வந்து இப்போ ஒரு ஒரு லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு முடிவு பண்ணுறேன்னா, ஒரு லட்சம் கோடி தான் மாமா, அதெல்லாம் நமக்கு சாதாரண காசு தானே, ஏன் இப்படி முறைக்கிறீங்க? ஒரு லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு முடிவு பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு முப்பது பர்சன்ட் வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் மானியம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீமை கொண்டு வந்துருங்க மாமா. ஏன்னா அந்த நம்ம பணத்தை போட்டு நாமளே உள்ளே ஊட்டிக்கலாம்ல. ஒரு லட்சம் கோடி நான் பண்ணுறேன்னு சொன்னால் என்கிட்ட எழு எழுபதாயிரம் கோடி இருந்தால் போதும், மிச்சம் முப்பதாயிரம் கோடியை தான் நீங்கள் வந்து மானியமாக கொடுத்துருவீங்களே, அப்புறம் என்ன? ஸோ அதை மாதிரி ஏதாவது போட்டு உள்ளே பெரட்டி எடுத்து இன்னும் ஏதாவது வேலை செஞ்சு மேலே வந்துடலாம் மாமா. வந்துட்டோம் அப்படின்னா ELON MUSK அடுத்தது நாம தான் மாமா இருப்போம். என்ன சொல்கிறீங்க? ஒரு கையெழுத்தை மட்டும் போட்டு விடுங்க, சிறப்பாக செய்கிறோம் சம்பவம். இன்னும் நம்ம ஆட்சி முடியறதுக்குள்ளே மேலே வந்துடுறோம் மாமா. என்ன சொல்கிறீங்க?
என்ன யோசிக்கிறீங்க? இந்த யோசனைலாம் என்கிட்ட வச்சுக்கூடாது. நான் அப்புறம் மச்சான்கிட்ட சொல்லிவிடுவேன், என் மனைவிட்ட சொல்லிவிடுவேன், அப்புறம் அப்படி வரும் ரூட்டு. பரவாயில்லையா? என்ன சொல்கிறீங்க? ஃப்ளாஷ்பேக் கட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் mk stalin அவர்களுடைய மருமகன் sabareesan வந்து vaanam அப்படிங்கிற நிறுவனத்தை வந்து அவங்க தம்பிகளை வச்சு நிறுவனார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். விண்வெளி சம்பந்தமான ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ அதுக்கு இன்வெஸ்டர் யார் அப்படின்னா sabareesan அப்படிங்கிறது தான் நூறு சதவீதம் எல்லாராலையும் சொல்லப்பட்டது. அப்போவே நிறைய குற்றச்சாட்டுகளும் வச்சாங்க. குடும்பத்துக்குள்ளேயே ஒரு நிறுவனம் நிறுவிட்டாங்க அப்படின்னா sabareesan வந்து அதில் ஒரு லட்ச ரூபா செலவு பண்றாரு அப்படின்னா மானியமாக முப்பது சதவீதம் கொடுக்குறோம், முப்பதாயிரத்தை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு கவர்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அதில் எங்களுக்கு என்ன லாபம் இருக்கு? ஏற்கனவே தமிழ்நாடு எவ்வளவு கடன் வாங்கி இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கக்கூடிய மாநிலங்கள்ல முதல் இடத்துல இருக்கு தமிழ்நாடு. இதுல நீங்க குடும்பத்துக்குள்ளேயே நிறுவனத்தை உருவாக்கிக்கிட்டு, அதுவும் இவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை உருவாக்கிக்கிட்டு இப்படிலாம் பண்ணீங்கன்னா அது நல்லா இருக்கா, இதெல்லாம் சரியா அப்படின்னு அப்பயே வந்து மக்கள் வந்து பெரிய அளவுல புலம்புனாங்க. ஸோ அடுத்த ELON MUSK, தமிழ்நாட்டோட ELON MUSK அப்படின்லாம் sabareesan பேரை பேசினாங்க. ஸோ இந்த டைம்ல தொழில்துறை அமைச்சர் trb raaja என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா விண்வெளி தொழில் கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்போ இந்த பட்ஜெட்லாம் நடந்தது, பட்ஜெட் சம்பந்தமான விவாதங்கள்லாம் அசம்பிளியில் நடந்தது இல்லை. ஸோ நடந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயத்தை அமைச்சரவையில் வந்து அமைச்சரவை கூட்டம் அப்படிங்கிறது இப்போ ஸ்டாலின் நடத்துனாங்க. ஸோ அங்கே விவாதிச்சிருக்காங்க விண்வெளி தொழில் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு. அதில் புதுசாக என்ன ஒரு அப்ளிகேஷனை எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா sabareesan சார்பில் trb raaja எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எனக்கு என்னமோ trb ராஜாவை இப்போ இடையில தான் வந்து தொழில்துறை அமைச்சராக மாத்துனாங்க. அதுவே sabareesan சொல்லி தான் மாத்திருப்பாங்களோ, ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஃபிட்டா இருக்காங்க. vaanam நிறுவனம் தொடங்குறப்போ அந்த அளவுக்கு க்ளோஸா கொஞ்சம் கொலாவுனாங்க. ஸோ அந்த திட்டத்தோட தான் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்திருக்காங்க. இப்போ trb raaja என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம vaanam நிறுவனத்தை வந்து நம்ம பெரிய அளவில் கொண்டு போகணும் அப்படின்னா நிறைய இன்வெஸ்டர் பிடிக்கணும். இப்போ வந்து sabareesan மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. பட் இது பத்தாது, இது வந்து பல லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணாதான் நம்ம ஸ்பேஸுக்கு ராக்கெட் விட முடியும், இங்கேருந்து டூர் கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு போக முடியும், அங்கே போய் ரியல் எஸ்டேட் பண்ண முடியும். ஸோ இதை மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணணும்னா நிறைய இன்வெஸ்டர் வேணும். இன்வெஸ்டர் வந்து சும்மா கூப்பிட்டா வரமாட்டாங்க, ஏதாவது அடிச்சு விடுங்க. அதாவது இவன் இதில் வந்து இவன் இன்வெஸ்ட் பண்ணுறான் அப்படின்னா அதில் ஐம்பது சதவீதம் இவனுக்கு மானியம், இவன் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுறானா இவனுக்கு முப்பது சதவீதம் மானியம், இவன் வந்து இதை கண்டுபிடிக்கிறானா அப்படி கண்டுபிடிச்சானா இவனுக்கு எழுபது சதவீதம் இதுல மானியம் அப்படின்னு எதையாவது அடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விண்வெளி தொழில் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, யார் வந்து இதுல சேர்ந்தாலும் அவங்களுடைய தனிப்பட்ட vaanam அப்படிங்கிற நிறுவனத்துல யார் வந்து இன்வெஸ்ட் பண்ணாலும் அவங்களுக்கு இவ்வளவு சதவீதம் மானியம் மானியம் மானியம்னு கொட்டி தீர்த்திருக்காங்க. அப்பனா ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஏன் இவ்வளவு பணத்தை எடுத்து கொட்டுறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும்ல. நீங்க கண்டுபிடிக்கிறீங்க உங்க வீட்டு குடும்ப நிறுவனம், ஸோ அதுக்கு ஏன் மக்கள் பணத்தை எடுத்து இவ்வளவு மானியமா கொடுக்குறீங்க? அதை நீங்க கண்டுபிடிக்கிறதுனால என்ன வரப்போகுது? ஆட்சி முடிஞ்சது அப்படின்னா சம்பாதிக்க வேண்டிய வரைக்கும் சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்க போவீங்க, எங்க மறைஞ்சிருப்பீங்கன்னே தெரியாது. ஸோ ஆனா ஏன் நம்ம பணத்தை எடுத்து இவ்வளவு மானியமா கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இப்ப விண்வெளி தொழில் கொள்கை trb raaja வெளியில கொண்டு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, ஏன்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் அப்படிதான் இருக்கு. நீ வந்து இதை செஞ்சுட்டு போறியா, உனக்கு இவ்வளவு மானியம் தரேன், வந்து இன்வெஸ்ட் மட்டும் பண்ணு அப்படின்னு ரோட்ல போறவங்களாம் உள்ளே வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு போடா அப்படின்னு அடிச்சு உள்ள கூட்டு வருவாங்கல்ல. ஸோ அதை மாதிரி ஏமாத்தி உள்ள கூட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறதுக்காக அவ்வளவு மானியம் அப்படிங்கிறத வாங்கி வாரி வாரி வழங்கியிருக்காங்க. அந்த மானியத்தெல்லாம் எங்கேருந்து கொடுப்பாங்க? trb raaja அவருடைய சொந்த பணத்துலேருந்து கொடுப்பாரா, இல்லை mk stalin, இல்லை sabareesan, இல்லை உதயநிதி அவங்களுடைய சொந்த பணத்துலேருந்து கொடுப்பாங்களா என்ன? கவர்மெண்ட் கஜானாவை காலி பண்ணி நான் இதுக்கு இவ்வளோ மானியம் கொடுத்தேன் அப்படின்னு கணக்கு காட்டிட்டு ஆட்சி முடிஞ்சோடனே போயிடுவாங்க. பட் அந்த பணம்லாம் எங்கே போய் நிற்கும்? அவங்க sabareesan அக்கௌண்ட்ல தானே போய் நிற்கும். திரும்ப அவங்க எடுத்து வச்சுட்டு திரும்ப ஜாலியாக இருப்பாங்க. அதாவது கவர்மெண்ட் பணத்தை அவங்க சொந்த நிறுவனத்துக்கு மானியம் அப்படிங்கிற பேரில் மாற்றிடுவாங்க. கவர்மெண்ட் வந்து வேற மாறிடும். பட் அந்த சொந்த பணம் இங்கேருந்து கவர்மெண்ட் பணம்னு மா மாறின பணம் இருக்குல்ல, அது யாருக்கிட்ட இருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்துக்கிட்டே தான் இருக்கும். பார்த்தீங்களா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு டெக்னிக், எவ்வளோ பெரிய ஒரு பிளான். இது வரைக்கும் இங்கே ரியல் எஸ்டேட்டு, அந்த தொழில் தொடங்குறோம், இந்த தொழில் தொடங்குறோம், இங்கே டேம் கட்டுறோம், இங்கே ரோடு போடுறோம் அப்படின்னு சின்ன சின்னதாக சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க. பட் இதெல்லாம் சின்ன சின்ன லெவலாக இருக்குது. எவ்வளவு நாள் தான் தமிழ்நாட்டிலேயே ரொம்ப ஊழல் செய்யக்கூடிய, டெக்னாலஜி சம்மந்தமாக ஊழல் செய்யக்கூடிய மாநிலம், கட்சி அப்படின்லாம் பேர் வாங்கிட்டோம். பட் இதெல்லாம் நமக்கு பத்துல, இந்த பெருமை பத்துல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பேஸு ஸ்பேஸுக்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னாலஜி கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தை தொடங்கி என்னமா யோசிச்சிருக்காங்க பாருங்களேன். இதில் மட்டும் இவங்க ஸ்கேம் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஏன்னா இதில் பெரிய அளவில் ஸ்கேம் பண்ண முடியும். நம்மளாம் டூ ஜிலேயே ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடின்னு ஸ்கேம் பண்ண ஆளுங்க நம்பாளுங்க. இப்போ ஸ்பேஸ் அப்படின்னு போயிட்டாங்கல்ல. ஸோ இதில் ஸ்கேம் அப்படிங்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகளையும் எந்த டோரெல்லாம் ஓப்பன் பண்ணி இதில் திருட முடியுமோ அதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அரசாங்கம் வழியாகவே, தனிப்பட்ட நிறுவனம் செய்யலைங்க, அரசாங்கத்தை வச்சு, அரசாங்கமே மாமனார் அப்படிங்கிறதுனால மாமனாரை வச்சு ஒட்டு மொத்தமாக என்னென்ன வேலை செய்ய முடியுமோ ஸோ sabareesan சைட்லேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய பணம் எல்லாமே vaanam அப்படிங்கிற விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. மானியம்ங்கிற பேரில் மருமகனுக்கு நேரடியாக கொடுக்கறதை தாண்டி யார் யாரெல்லாம் அந்த நிறுவனத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண வராங்களோ அவங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வெளியாக இருக்கக்கூடிய தொழில் கொள்கை, விண்வெளி தொழில் கொள்கை அப்படிங்கிறது முழுசாக நம்மளுடைய ப பணத்தை வந்து அவங்க முழுங்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு தொழில் கொள்கையாக இருக்குது. ஸோ இதை எதிர்த்து யார் அறிக்கை விட போகிறாங்க, இந்த விஷயத்தை யார் வந்து முழுசாக எக்ஸ்போஸ் பண்ணி மக்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்க்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா சேர்க்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த விஷயத்தை நாம பேசுறதுனால பெரிய அளவில் போய் ரீச் ஆகாது. பட் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு மக்களுக்கு புரிய வைக்க முடியுமோ ஸோ அதுக்காக தான் இதை மாதிரி ஒரு விஷயங்களை கோர்த்து எடுத்துட்டு வந்து இப்படி சொன்னால் தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை மாதிரி சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பட் நாம சொல்றது எந்த அளவுக்கு மக்களுக்கு போய் ரீச் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் அப்படிங்கிறது கம்மி. பட் இதை வந்து ஒரு அரசியல் தலைவரோ இல்லை இருக்கக்கூடிய முக்கிய அரசியல்வாதிகளோ எடுத்து பேசுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயம் நிறைய பேர்கிட்ட போய் சேரும். சேர வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். ஏன்னா நம்மளுடைய பணத்தை எவ்வளோ ஈஸியாக ஏமாற்றி திருட முடியுமோ, நம்மளை முட்டாளாக்கி திருட முடியுமோ திருடிட்டு இருக்காங்க. இது இந்த vaanam அப்படிங்கிற நிறுவனம் வளருது அப்படின்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட நிறுவனம். ஒன்றும் இஸ்ரோ வளரல, இந்தியா வளருது அப்படின்னு நம்ம வந்து பெருமைப்படுறது படுறதுக்கு இவங்க அவங்களுடைய தனிப்பட்ட நிறுவனத்தை வளர்க்குறாங்க, தப்பு கிடையாது. சொந்தமாக காசு வச்சுருந்தாங்கன்னா எடுத்து போட்டு ஸ்டாலின் பாக்கெட்ல இருந்தோ இல்லை உதயநிதி பாக்கெட்ல இருந்தோ எடுத்து போட்டு வளர்க்கட்டும், அதில் நமக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. பட் மானியம்ங்கிற பேரில் நீங்கள் இந்த தொழில் கொள்கை அப்படிங்கிற பேரில் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பணத்தை எடுத்து மோசடி செய்கிற வேலை இருக்குல்ல. ஸோ இந்த விஷயம் மக்கள் எல்லாருக்கும் போய் சேர வேண்டியது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா ஒரு வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டு கஜானாவில் இருக்கக்கூடிய காசுலாம் மானியம்ங்கிற பேரில் மருமகனுடைய பாக்கெட்டுக்கு போயிருக்கும். ஸோ இந்த விஷயத்தை உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு நினச்சேன். இதே மாதிரி சொசைட்டியில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இது நான் பேசுகிற சேனல் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. மக்களுடைய பிரச்சனையை நம்ம எடுத்து பேசுகிறோம். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கருத்து தெரிவிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா தாராளமாக இன்ட்ரோவில் வரக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வாய்ஸ் நோட் கொடுத்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லலாம். நன்றி.